Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
இந்தியாவிலேயே வந்து சென்னை கமிஷனருக்கு தான் வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகம். ஏனென்றால் அப்ப நீதிமன்றங்கள் குறைவா இருந்துச்சு. அதனால முத முத சென்னை சிட்டி கமிஷனருக்கு மேஜிஸ்ட்ரியல் பவர் இருந்துச்சு. குண்டர் சட்டத்துக்கு எஸ்பி ஆபீஸ்ல இருந்து ரெடி ஆகி கலெக்டர் கிட்ட தான் போய் கையெழுத்து வாங்கணும்.
கலெக்டர் பர்மிஷன் கொடுத்தாதான் மாவட்ட எஸ்பி வந்து குண்டாசே போட முடியும்.
குண்டாசே போட முடியும். சென்னை சிட்டில மட்டும்தான் கமிஷனர் வந்து குண்டர் சட்டத்துல கையெழுத்து போட முடியும்.
இப்ப அருண் அவர்கள் வந்து ஏடிஜிபி லாண்ட் ஆர்டரா இருந்தாரு.
எஸ்,
ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் வந்து ஒரு பெரிய போஸ்டா இல்ல சென்னை கமிஷனர் போஸ்ட் பெரிய போஸ்டா?
ஏடிஜிபி லாண்டர் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஆளுகை செலுத்துகிற ஒரு பதவி. கமிஷனர் பதவி அதற்கு இணையான மரியாதை படைத்த பதவி
இந்த ப்ரமோஷனா எடுத்துக்கிறதா டி ப்ரமோஷனா எடுத்துக்கிறதா?
இல்ல. இது வந்து
அருண் அவருடைய சாய்ஸ் என்பது சிஎம்ஏ தான் முடிவெடுத்தாங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. சிஎம் வந்து முடிவெடுக்கிற அளவுக்கு அருண் என்ன சார் பண்ணியிருக்காரு?
அவரு திருச்சியில கமிஷனரா இருந்தாரு. திருச்சி அமைதி ஆயிடுச்சு. இங்க நார்த் ஜோன்ல இருந்தாரு, நார்த் ஜோன் அமைதியா இருந்துச்சு. ஸ்ரீபெரும்புதூர்ல சலசலப்பு இருந்துச்சு, அங்க அமைதி ஆயிடுச்சு. இங்கெல்லாம் என்ன நடந்தது அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. குற்றவாளிகளுக்கு என்ன லாங்குவேஜ் புரியுமோ அந்த மொழியில் பேசப்படும். அவர்களை கண்ட்ரோல்ல கொண்டு வருவதற்கு அந்த மொழியில் பேசப்படும்.
அந்த மொழி என்ன துப்பாக்கி மொழியா?
இல்ல, அந்த மொழி என்ன என்பது உங்களுக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஊடகத்தின் வழியாக விளக்கி சொல்ல முடியாது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை தான் இந்த சென்னை கமிஷனர் மாற்றத்துக்கு ஒரு காரணமா?
இல்ல, கிட்டத்தட்ட அதுதான் காரணம் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால்,
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் காவல்துறை அதிகாரி திருமிகு ராஜேந்திர ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை,
அதாவது தமிழக காவல்துறை, குறிப்பாக சென்னை காவல்துறையில ஒரு அதிரடி மாற்றங்கள் நடந்திருக்கு. சென்னையுடைய கமிஷனராக இருந்தவர் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள், அவரை மாற்றிவிட்டு அந்த இடத்திற்கு ஏடிஜிபி அருண் அவர்களை முதல்வர் அவர்கள் நியமனம் பண்ணியிருக்காங்க. முதல்வருடைய நேரடி சாய்ஸ் தான் ஏடிஜிபி அருண் அவர்கள்னு காவல்துறை வட்டாரங்கள்ல ஒரு பேச்சு இருக்கு. குறிப்பாக இந்த இடமாற்றம் இதை பத்தியெல்லாம் நான் பிறகு வச்சுக்கலாம் சார். சென்னை கமிஷனர் அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகாரமிக்க பதவி அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. குறிப்பாக காவல்துறையிலையும் சரி பத்திரிகையாளர்களும் சரி, அந்த அளவுக்கு ஒரு அதிகாரமிக்க பதவி. அது என்ன சார், மத்த கமிஷனருக்கும் சென்னை கமிஷனருக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் சென்னை கமிஷனர்களுக்கு அவ்வளவு பவர்? ஏன்னா நீங்க ஒரு ஏசிபியா இருந்தவர், அதனால கமிஷனரை பத்தி உங்களுக்கு நிறைய தெரியும். நீங்க அந்த பின்னணி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
இந்தியாவிலேயே வந்து சென்னை கமிஷனருக்கு தான் வந்து நீங்க சொன்னபடி மதிப்பும் மரியாதையும் அதிகம். ஏனென்றால் ஆங்கிலேயர்கள் ஆரம்பிக்கிற பொழுது முதன் முதல்ல வந்து கல்கத்தாவிலையும் சென்னையிலையும் மும்பையிலையும் தான் வந்து கமிஷனரேட் ஆரம்பிச்சாங்க. அப்படி கமிஷனரேட் ஆரம்பிக்கும் போது முத முதல்ல பராங்குசம் நாயுடு அப்படின்னு, அந்த பராங்குசம் நாயுடுடைய வீடு பாருங்க, இங்கிருந்து மூன்றாவது வீடு. அவருடைய பேரன் வந்து மிலிட்ரியில மிகப்பெரிய கப்பலுடைய ஒரு பகுதியுடைய கேப்டன், கப்பலுடைய சீஃபா இருந்தவர். அவங்க வந்து அவங்க குடும்பமே மிலிட்ரி ஆஃபீஸர்ஸா இருந்தவங்க. பராங்குசம் நாயுடு அப்படிங்கிறவர் தான் முத முத சென்னை சிட்டி கமிஷனர் ஆங்கிலேயர் காலத்துல நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கிற போது இங்க இருக்கிற கூலி தொழிலாளர்கள், போர்ட்டு, இது போன்ற இதெல்லாம், அது இந்த இடம் அகலமும் கூட வந்து திருவொற்றியூர்ல ஆரம்பிச்சு அங்க இது வரைக்கும் போறதுனால மிகப்பெரிய ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குது. இங்க பல வகையான பல்வேறுபட்ட மக்கள். அப்ப இருக்கிற ஒருங்கிணைந்த மதராசப்பட்டினம் இருந்து பாத்தீங்களா? அப்ப பாத்தீங்கன்னா மைசூரை சேர்ந்தவர்கள், கூர்க்கை சேர்ந்தவர்கள், ஆந்திராவை சேர்ந்தவர்கள், இப்படி பல மொழி பேசக்கூடிய மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய.
மக்கள்.
அப்போல்லாம் பாத்தீங்கன்னா நெல்லூர்ல இருந்து பக்கிங்ஹாம் கனால் இருக்கு பாத்தீங்களா? பக்கிங்ஹாம் கனால்ல டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சு. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு கெனால் வருது பாத்தீங்களா?
ஆமா
அது வந்து மகாபலிபுரம் பாண்டிச்சேரி வரைக்கும் அந்த கெனால் போச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருந்துச்சு. இது எல்லாமே நிர்வகிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் மிக்க ஒரு பதவியா அது இருந்துச்சு. அப்ப நீதிமன்றங்கள் குறைவா இருந்துச்சு. அதனால முத முத சென்னை சிட்டி கமிஷனருக்கு மேஜிஸ்ட்ரியல் பவர் இருந்துச்சு.
ஓ,
மேஜிஸ்ட்ரியல் பவர் இருக்கு. அந்த மேஜிஸ்ட்ரியல் பவர் முதன் முதல்ல தென்னிந்தியாவிலேயே கொடுக்கப்பட்டது மெட்ராஸ் கமிஷனருக்கு தான்.
ஓகே.
அந்த மெஜிஸ்ட்ரியல் பவர் என்னன்னா, அவரே வந்து இப்ப ஒரு ஃபயரிங் ஆர்டர் கொடுக்கணும், ஒரு லத்தி சார்ஜ் கொடுக்கணும், ஒருத்தர் குண்டர் சட்டத்துல அடைக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து மாவட்டங்கள்ல இருக்கிற எஸ்பிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, டிஐஜி இருக்காங்களா, அவங்களாம் வந்து கலெக்டர் கிட்ட கேட்டு தான் பண்ணணும்.
ஆமா, குண்டாஸ் போட முடியும்.
குண்டர் சட்டத்துக்கு எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து ரெடி ஆகி கலெக்டர் கிட்ட தான் போய் கையெழுத்து வாங்கணும்.
ஓகே, கலெக்டர் பர்மிஷன் கொடுத்தாதான் மாவட்ட எஸ்பி வந்து குண்டாஸே போட முடியும்.
குண்டாசே போட முடியும்.
ஓ,
சென்னை சிட்டில மட்டும்தான் கமிஷனர் வந்து குண்டர் சட்டத்துல கையெழுத்து போட முடியும்.
ஓகே. ஓ, அது கமிஷனருக்கு நேரடி அதிகாரம் உண்டு.
ஆமாமா, இப்ப சந்தீப் ராய் ராத்தூர் பாத்தீங்கன்னா போன இதுல அவர் சொல்றாரு, சந்தீப் ராய் ராத்தூருடைய புள்ளி விவரங்களை பாத்தீங்கன்னா இத்தனை இத்தனை குண்டர் சட்டம் இப்போ வந்து கடந்த 2021 409 பேர் குண்டர் சட்டத்துல போட்டிருக்காங்க.
ம். ஓகே
409 பேர். 2022ல 496 பேர்.
ஓகே.
2023ல 711 பேர். இந்த ஆண்டு 6 மாசத்துக்குள்ள 769, இந்த வளர்ந்து வரும் குற்றங்களுக்கு ஏற்ப 769 பேர் குண்டர் சட்டத்துல போட்டிருக்காங்க. இந்த 769 பேர் என் குண்டர் சட்டத்துல போடுறதுக்கு எத்தனை ஸ்டாஃப் எத்தனை கலெக்டர்கிட்ட போயிருக்கணும்?
ம்.
சென்னை கலெக்டரேட்ல இருக்கிறான்னு வைங்களேன், ஒவ்வொரு குண்டர் சட்டத்துக்கு 6 புத்தகங்கள் போடணும். அந்த 6 புத்தகங்களும் கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணது கலெக்டர் அவைலபிலிட்டி இருக்கணும். இவங்க சரி பண்ணி ஓகே பண்ணி இந்த மாதிரி இது டாக்குமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி புத்தக வடிவமாக்கி கலெக்டர் ஆஃபீஸுக்கு 10 முறை போக வேண்டியிருக்கும். அப்படி போனால் அந்த 769 பேரை வந்து குண்டர் சட்டத்தில் போட்டிருக்க முடியுமா?
முடியாது.
சாத்தியமில்லை. அதுதான் வந்து கமிஷனர் இருக்கிற சிறப்பான பவர்.
சென்னை கமிஷனருக்கு.
சென்னை கமிஷனருக்கு தான் முத முத வந்து மேஜிஸ்ட்ரியல் பவர்ல குண்டர் சட்டத்தில் அடைக்கிற பவர் இருக்கு.
ஓகே, இதே போல் வேற என்ன அதிகாரங்கள் சார் சென்னை கமிஷனருக்கு இருக்கு?
இல்ல, சென்னை கமிஷனருக்கு வந்து இந்த பெட்டி லைசன்சஸ் கொடுக்குற அதிகாரம் கூட இருக்கு.
ம்
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஹேக்னி கேரேஜஸ் இருக்கு பாத்தீங்களா? ஹேக்னி கேரேஜஸ்னா இந்த கை வண்டி, தள்ளு வண்டி, உந்து வண்டி, அந்த போன்ற வண்டி, குதிரை வண்டி, இது போன்ற வண்டிகளுக்கெல்லாம் வந்து லைசன்ஸ் கொடுக்குற அதிகாரமே வந்து அவருக்கு இருந்தது.
ம் ஏன் இப்போ இல்லையே அந்த வண்டிகள்லாம் இப்போ இல்லையே.
அந்த வண்டிகள் இல்லை. ஆனால் வண்டிகள் இல்லாம இருந்தாலும் அந்த வண்டிகளுக்கான டிபார்ட்மெண்ட் இது வரைக்குமே இருக்குது.
ஓ,
அந்த வண்டிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்குற புத்தகம் இருக்கு, சட்டம் இருக்கு, அதுக்கான பிரான்ச் இருக்கு, எல்லாமே வந்து இன்றைய தேதி வரைக்கும் அது இருக்கு.
சென்னை சிட்டி போலீஸ்னு ஒரு தனி ஆக்ட் இருக்காமே.
ஆமா, சென்னை சிட்டி போலீஸ் ஆக்ட்னே ஒரு இருக்கு. அதுலதான் வந்து லட்சக்கணக்கான வழக்குகள் வந்து நியூசன்ஸ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
எச்சியை துப்பிடுறது, யூரின் போறது, வண்டியை பார்க்கிங் பண்றது, பொது இடத்துல திட்டுறது, பெண்களை கேலி செய்யறது, தீப்பிடிச்சிட்டுன்னா அணைக்கிறது, இது போன்ற விஷயங்களுக்காக சென்னை சிட்டி போலீஸ் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ஓகே
அந்த ஆக்ட்ல இருக்கிற அவனை 75 போட்டோன்னு சொல்றான் அப்படின்னா, இது எல்லாருக்கும் சட்டம் தெரிந்தவர் கூட தெரியாதவர் ரவுடி போனவன் அந்த அத்தனை பேருக்குமே அவனை ஒரு 75 கேஸ் போட்டுவிடு அப்படி. இப்ப அரசியல்வாதி வருவாரு, சார் அவன் மேல ஒரு 75ஆவது போடுங்க சார் அப்படிம்பாரு. What is 75 அப்படின்னு தெரியாது. 75 is 75 Madras police ஆக்ட்னு பேர், அதுக்கு பேரு.
ஓகே
சார் என்னையா கேஸ்? அது 75 கேஸ் தான் ஒன்றும் பாதிக்காது. அது ஒரு தப்பு பண்ணதுக்காக, ஒரு சின்ன தப்பு பண்ணதுக்காக ஒரு 500 ரூபா ஃபைனை கட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபைன் வந்து ஒரு பெருசா வந்து அவரை ஒரு கிரிமினலா காட்டாது.
ஓகே,
இருந்தாலும் தான் செய்த தவறை சுட்டி காட்டுகிற அளவுக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு போய் ஃபைன் கட்டிட்டு வர அளவுக்கு அவரை தண்டிக்க முடியும்.
அதான் பெட்டி கேஸா?
அதுக்கு பேர் தான் பெட்டி கேஸ்னு பேரு.
ஓகே, 75.
ஆமா, மெட்ராஸ் பெட்டி கேசஸ்னே வந்து நிறைய இருக்குது.
ஓகே,
இந்த தெருக்களில் வந்து அன்னாத்தரைஸா கடை வைக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த கடை வைப்பவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஃபைனை போட்டு எல்லாம் அவங்களெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி அவன் ஒரு வாரத்துக்கு போய் கோர்ட்ல வந்து நின்று அவன் ஃபைன் கட்டிட்டு திரும்பி வர்றதுல அவன் வீடெல்லாம் பட்னி ஆயிடும்.
ஓகே
அதுக்கு பேர் தான் ஸ்பாட் ஃபைன் மெத்தட்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஸோ அந்த ஸ்பாட் ஃபைன் தான் வந்து டிராஃபிக் போலீஸ்க்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க அதுக்கப்புறம். ஸோ சென்னை போலீஸ்ல, சிட்டி போலீஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களை வந்து சிசிபின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. என்ன சிசிபின்னு ஒரு department, Central crime branch அப்படின்னு ஒரு பிரான்ச் இருக்கு.
CCB, central crime branch.
அதுல வந்து 17 பிரான்ச் இருக்கு.
Okay.
அதுல வந்து சைபர் கிரைம் அதுல தான் இருக்குது, EOW அதுல தான் இருக்கு.
EOW.
அது வந்து ஒரு எனார்மஸ், அதுக்கே வந்து ஒரு ஐஜிபி இருக்காங்க.
Okay
IGP லெவல்ல ஒரு ஆபீசர் வந்து கமிஷனர் கீழே ஒரு செப்பரேட்டா ஒரு 15 டிபார்ட்மெண்ட் 17 டிபார்ட்மெண்ட்ல கவனிக்குது. கமிஷனர் வந்து எந்த மாதிரியான அஃபென்ஸ் வந்தாலும் சிட்டி போலீஸ்ல அதுக்கு ஒரு பிரான்ச் கீழே இருக்கு.
ஓகே சார், கமிஷனர் இருக்காரு, அவருக்கு கீழே எத்தனை ஏசி இருப்பாங்க, எத்தனை டிசி இருப்பாங்க, அந்த பிரான்ச் எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
எஸ், கமிஷனர், ஒரு கமிஷனருக்கு கீழே 2 அடிஷனல் கமிஷனர்ஸ் இருக்காங்க.
ம்.
அடிஷனல் கமிஷனர்ஸ் வந்து என்ன செய்வாங்க, நார்த்து சவுத்து, முன்னால வெஸ்ட் அண்ட் ஈஸ்ட்னு, அது இது வந்து அது ஜாயின்ட் கமிஷன் ஆயிட்டான்.
ஓகே.
நார்த்துக்கும் சவுத்து, வடக்கு தெற்குன்னு பிரிச்சுட்டாங்க.
ம்.
வடக்கு கமிஷனர், வடக்கு அடிஷனல் கமிஷனர் ஒன்று, தெற்கு அடிஷனல் கமிஷனர் ஒன்று.
வடக்கு தெற்கு எந்தெந்த ஏரியா சார் வரும்?
ஆமா, வட சென்னை பூராமே வந்து வடக்குல வந்துடும்.
ஓகே.
அது வந்து அண்ணா நகர்ல தொடங்கி திருவொற்றியூர்ல முடியும்.
திருவொற்றியூர் வரைக்கும்.
திருவொற்றியூர்ல முடியும். அண்ணா நகருக்கு இந்த பக்கம், நீங்க இந்த பாலத்துக்கு அந்த பக்கம், அதான் தாண்டி கோயம்பேடுக்கு அந்த பக்கம், வடபழனியிலிருந்து தொடங்கி அப்படியே வந்து திருவான்மியூர் வரைக்கும் இருக்கிற பகுதி, அந்த கடைசி வரைக்கும் இருக்கிறது வந்து தென் சென்னை ஆயிடும்.
ஓகே. வடபழனியில இருந்து. ஓகே. தென் சென்னை.
ஸோ வட சென்னை தென் சென்னை உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த வட சென்னையில் இருக்கிறவங்களுக்கு east west joint commissioner, அதுக்கு வந்து IG post, IG north zone, IG south zone.
Okay okay.
அது கீழே joint commissioner north zone, east zone, joint commissioner west zone.
West zone.
அதை வந்து ஈஸ்ட் அண்ட் வெஸ்டா பிரிச்சாங்க.
ஓகே.
வடக்கு தெற்கா பிரிச்சாங்க, கிழக்கு மேற்கா பிரிச்சாங்க.
அதுக்கப்புறம் ஈஸ்ட்.
உங்களுக்கு இது ஈஸியா புரியும் நினைக்கிறேன்.
புரியுது புரியுது.
So joint commissioner west, joint commissioner east, joint commissioner north, joint commissioner north west, east south.
okay.
ரெண்டு ஒரு ஒரு ஜாயிண்ட் கமிஷனருக்கு 3 டிசி இருப்பாங்க, 3 டெப்டி கமிஷனர் இருப்பாங்க.
ம். டெபுட்டி கமிஷனர். ஓகே.
அந்த ஒரு ஒரு டெப்டி கமிஷனருக்கு 2 அல்லது 3 ஏசி இருப்பாங்க, assistant commissioners.
ம். Okay
அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கீழே 3 காவல் நிலையம் இருக்கும், 3 inspector இருப்பாங்க, 3 ஸ்டேஷன் இருக்கும், plus
okay okay
OP stations. இதுதான் law and order setup.
okay
Law and order setup. இதே செட்டப்ல டிசி என்னங்க, அடிஷனல் கமிஷனர் டிராபிக்னு ஒருத்தர் இருக்காரு.
ஓகே
அவரும் வந்து கமிஷனருடைய கண்ட்ரோல் தான் இருக்காரு. அப்போ 3 அடிஷனல் கமிஷனர் இருக்காங்க மேல.
ஓகே
கமிஷனர் கீழே 3 அடிஷனல் கமிஷனர் இருக்காங்க. அது மிகப்பெரிய செட்டப். அது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு கலர்ஃபுல் போஸ்ட், ஒரு மரியாதைக்குரிய போஸ்ட், மெஜிஸ்ட்ரியல் பவர் உள்ள போஸ்ட்.
ஓகே. ம். ஓகே.
இது வந்து ஆமா, மெஜிஸ்ட்ரியல் பவர் எப்பவுமே சென்னை கமிஷனருக்கு உண்டு.
இப்பவும் அந்த மெஜிஸ்ட்ரியல் பவர் இருக்கா என்ன? ஓகே
என்னங்க, அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வானளாவிய அதிகாரம் படைத்த ஒரு பதவி என்று சொன்னால் அது மிகையாகாது.
ஓகே ஓகே சார். அதாவது சமீப காலத்தை பொறுத்த வரைக்கும் டிஜிபி ரேங்க்ல உள்ளவங்களை தான் வந்து சென்னை கமிஷனரா வந்து நியமிச்சிருக்காங்க.
திருமிகு அருண் அவர்கள் ஏடிஜிபி, அவங்கள வந்து கமிஷனராக நியமிச்சிருக்காங்க. இது வந்து என்ன சார், இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவதுங்க, பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல இந்த போஸ்டே வந்து ஏடிஜிபி போஸ்ட் தான்.
அப்படியா?
ஆமா, கமிஷனர் போஸ்ட் வந்து ஏடிஜிபி போஸ்ட் தான்.
ஓகே. டி.கே. ராஜேந்திரன் சார் இருந்தாரு,
டி.கே. ராஜேந்திரன் போல ஏடிஜிபி இருந்தார்.
அவர் ஏடிஜிபி தானே இருந்தாரு.
ஏடிஜிபி இருந்தார். ஐஜி லெவல் ஆபீசர்ஸ் வந்து அடிஷனல் கமிஷனர் இருக்காங்க.
ஓகே.
ஐஜிக்கு மேல இருக்கிற பதவி ஏடிஜிபி, ஏடிஜிபி மேல டிஜிபி.
ம் ம்
ஸோ ஐஜிக்கு அடுத்த உயர் பதவி ஏடிஜிபி தான்.
ஓகே.
ஸோ இந்த 3 ஐஜி இருக்காங்க.
இருங்க சார். இப்ப அருண் அவர்கள் வந்து ஏடிஜிபி லாண்ட் ஆர்டரா இருந்தாரு.
எஸ்,
ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் வந்து ஒரு பெரிய போஸ்டா இல்ல சென்னை கமிஷனர் போஸ்ட் பெரிய போஸ்டா? அப்படின்னா ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் தானே பெரிய போஸ்ட்.
ஏடிஜிபி லாண்டர் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஆளுகை செலுத்துகிற ஒரு பதவி.
ஆமா.
என்னங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் அவருடைய கண்ட்ரோல்ல வரும்.
போலீஸ் ஸ்டேஷன். ஆமா.
கமிஷனர் பதவி அதற்கு இணையான மரியாதை படைத்த பதவி
இந்த ப்ரமோஷனா எடுத்துக்கிறதா டி ப்ரமோஷனா எடுத்துக்கிறதா?
இல்ல. இது வந்து நாங்க காவல்துறை பொறுத்த வரைக்கும் அதற்கு இணையான போஸ்ட் அப்படின்னு தான் அதை கருதுவோம்.
ஓகே. அதாவது ஏடிஜிபி லாண்ட் ஆர்டரும் சென்னை கமிஷனரும் ஒரே போஸ்ட் சமமான போஸ்ட் தான்.
அப்படிதான் எடுத்துக்கணும். சில நேரங்கள்ல வந்து இப்ப இதை பொறுத்த வரைக்கும் திரு அருண் அவர்களுக்கு மீது அரசு மிகப்பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறதால் ஒரு டிஜிபி உட்கார்ற இடத்துல ஏடிஜிபியவே உட்கார வச்சுட்டாங்க என்று கருதினால் அது அது
ம். ஓகே. இது வந்து அருண் அவருடைய சாய்ஸ் என்பது சிஎம்ஏ தான் முடிவெடுத்தாங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிஎம் வந்து முடிவெடுக்கிற அளவுக்கு அருண் என்ன சார் பண்ணியிருக்காரு?
அவர் திருச்சியில கமிஷனரா இருந்தாரு. திருச்சி அமைதி ஆயிடுச்சு இல்லைங்க. இங்க நார்த் ஜோன்ல இருந்தாரு, நார்த் ஜோன் அமைதியா இருந்துச்சு.
ஆவடியில இருந்தாரு.
ஆவடியில இருந்தாரு, ஆவடி அமைதியா இருந்துச்சு. ஏடிஜிபி லாண்ட் ஆர்டரா இருந்தாரு, ஸ்ரீபெரும்புதூர்ல சலசலப்பு இருந்துச்சு, அங்க அமைதி ஆயிடுச்சு. இங்கெல்லாம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க தலை சிறந்த நுண்ணறிவு மிக்க ஊடகவியலாளர், எனவே இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் வந்து திருக்குறள் மாதிரி சொல்றாரு. என்னங்க, குற்றவாளிகளுக்கு என்ன லாங்குவேஜ் புரியுமோ அந்த மொழியில் பேசப்படும், அவர்களை கண்ட்ரோல்ல கொண்டு வருவதற்கு அந்த மொழியில் பேசப்படும்.
அந்த மொழி என்ன துப்பாக்கி மொழியா?
இல்ல, அந்த மொழி என்ன என்பது உங்களுக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஊடகத்தின் வழியாக விளக்கி சொல்ல முடியாது. என்னென்ன மொழி appropriate action will be taken out.
அதாவது நீங்களும் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி, அதனால கண்ணாடி வீட்டை நோக்கி கல்லெறிய முடியாதுங்கிறதுல வந்து நீங்களும் ரொம்ப கவனமா தான் இருக்கீங்க.
இல்ல இல்ல அப்படி இல்லை.
என்ன மொழினா, இப்போ சிஆர்பிசி என்ன சொல்லுது அப்படின்னா, எதிரியை ஒருத்தரை கைது செய்ய போகிற பொழுது அவர் வந்து you are under arrest அப்படின்னு உடனே அவர் வந்து ஒபே பண்ணிடணும்.
ம்.
ஒபே பண்ண மறுத்தாருன்னா அவர் கையை பிடிச்சி நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அவர் திமிர்னார்னா அவரை மடக்கி என்னங்க என்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அவர் ஓடுனார்னா என்னங்க ஓடி பிடிச்சு, அல்லது திமிர்னாரு, திமிர்னதை அடக்கிற அளவுக்கு நாங்க பலத்தை பிரயோகம் பண்ணணும். என்னங்க அவர் தாக்கினார் என்றால் திருப்பி தாக்கி அவர் எங்களுடைய பலம் அவருடைய பலத்தை விட சற்று அதிகமாக இருக்க வேண்டும். அவரை எங்களை கைகொள்ளும் அளவிற்கு நாங்கள் அந்த பலத்தை பிரயோகம் செய்ய வேண்டும்.
Okay sir.
இப்படி இப்படி இருக்கு அது.
Okay.
அதோ அந்த எந்த அளவுக்கு அவர்கள் வந்து பிஹேவ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அதை பயன்படுத்தப்படும்.
ம்.
இது வந்து காவல்துறையில மிகப்பெரிய ட்ரைனிங் எடுத்தால் தான் அது புரியும்.
ஓகே. Okay sir. அதே போல டிஜிபி, அதுக்கப்புறமா ஏடிஜிபி இன்ட், அதற்கு அப்புறமாக சென்னை கமிஷனர், இவங்க 3 பேரும் சிஎம் ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும். எந்த ஒரு பேரியர்ஸும் தேவையில்லை, டைரக்டா சிஎம் ஆக்சஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்களே, அது எப்படி சார் அது?
இல்ல, கமிஷனரை பொறுத்த வரைக்கும் சிட்டி வந்து உங்களுக்கு பெரிய சிட்டியில் இருக்கிற மிகப்பெரிய வைட்டாலிட்டி என்ன அப்படின்னா, உலக நாடுகளிலிருந்தும் இந்திய நாட்டிலிருந்தும் வருகின்ற தொழிலதிபர்கள் அத்தனை பேரும், மத்திய அமைச்சர்கள் அத்தனை பேரும், இன்டர்நேஷனல் டிக்னிட்டரியன்ஸ் வந்தாலும் சரி, அப்புறம் உலக நாடுகள் இருக்கிற வெளிநாட்டு தூதர் அலுவலகங்களும் சென்னையில தான் இருக்கு.
ம். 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 ஆமா.
சென்னை இவ்வளவையும் வந்து ஆக்சஸ் பண்ணும் பொழுது இதுல பாத்தீங்கன்னா வெளிநாட்டு தூதரகத்துல ஏதோ ஒரு அத்தனை நாட்டு தூதரகமும் இங்க இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு, ஹார்பர் இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் வந்துமே வந்து உலகத்தை வந்து ஒரு நிமிடத்துக்குள்ள வந்து கவனத்தை இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்.
இடங்கள்.
ஆமா, ஆங்கிள்ஸ். இத்தனை ஆங்கிளையும் வந்து ஒரு கமிஷனர் நீங்க வந்து சாதாரணமா போய் அந்த ரூமுக்குள்ள உட்காந்துட்டாருன்னு நீங்க நினைக்கவே கூடாது.
ஓகே.
இது இத்தனையும் வந்து அவர் மண்டையில இருந்து இந்த நிமிடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிடும். 24 மணி
சென்னை கமிஷனர்ங்கிறது ஒரு முள்கிரீடங்கிறீங்களா?
அது முள் கிரீடம் சொல்ல வரல. அதாவது அதாவது துணிந்தவனுக்கு தூக்கு மேடை ஒரு பஞ்சு மெத்தை சொல்லுவாங்க.
சரி.
துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் ஒரு பஞ்சு மெத்தை தான்.
ஓகே.
இதை வந்து இப்ப நான்லாம் வந்து காவல்துறை பணியை வந்து ரொம்ப இலகுவா எடுத்துக்கிட்டு செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய ஆபரேஷன்லாம் வந்து சிரிச்சுட்டே ஹேண்டில் பண்ணியிருக்கேன்னு நான் பல பேர் வந்து என்ன சார் இது இவ்வளவு பெரிய, நாங்களாம் அழுதுட்டு பண்ணிட்டு இருக்கோம், நாங்க வந்து திணறிட்டு பண்ணிட்டு இருக்கோம், நீங்க சிரிச்சுட்டே இருக்கீங்களே, என்னப்பா இது ஒரு பெரிய வேலையா அப்படின்னு நினைச்சிட்டேன். அது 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 சாதாரணமா நினைத்தாலும் சாதாரணம் தான். ஏன்னா இந்த பவர் ஆஃப் போலீஸ் இருக்கு இல்லையா, எனார்மஸ் பவர். ஏன்னா இந்தியன் பீனல் கோடில் இருக்கிற 511 செக்ஷனையும் வந்து அட்ட செட்டில் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே
அதுக்கும் அப்பாற்பட்டு மேஜிஸ்ட்ரியல் பவர், என்னங்க மேஜிஸ்ட்ரியல் பவர், இதுல வந்து இருக்கிற இந்த இத்தனை வைட்டல் பாயிண்ட்ஸும், இப்ப இருக்கிற அந்த ரிஃபைனரிஸ் ஃபேக்டரிஸ், இது இல்லாம இங்க இருக்கிற தொழில் சார்ந்த நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள், இந்த நிறுவனங்கள்ல ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அது உலக நாடுகளோட பார்ட்னர்ஷிப் இருக்கிற தொழில்கள் அதிகமா இருக்கிறதுனால எல்லா நாட்டையும், இந்த நாட்டில் இருக்கிற உள்நாடு மட்டுமில்ல உலக நாடுகளையும் கவனத்தை ஈர்க்கும் என்பதால் எந்த நேரத்தில் வேணாலும் முதல்வருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டிய என்னங்க கட்டாயம் அவருக்கு இருக்கு. அதனால அந்த ஃபெசிலிட்டி கொடுக்கப்பட்டது.
ஓகே, ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும் சிஎம்.
ஸோ ஆமா, சிஎம்முக்கு உடனே வந்து ஹாட்லைன்ல ADGP intelligence, chief secretary of Tamil Nadu, home secretary of the public secretary, DGP, ADGP law and order, intelligence, இவங்க 6 பேர்.
okay, 6 பேர் தான் சிஎம் டைரக்டா ஆக்சஸ் பண்ண முடியும்.
இவங்க 6 பேரும் home secretary of Tamil Nadu.
Okay
இவங்க 7 பேரும் ஆன் அவங்க any time they can dial CM.
okay, சிஎம்க்கு.
இவங்க 6 பேரும் 6 கண்கள் மாதிரி சிஎம்க்கு, 6 ஆயுதங்கள், 6 முகம்.
ஓகே, ஒரு சில விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா கேட்கணும்னு நினைக்கிறேன் சார்.
இல்லைங்க?
சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை காரணமாக தான் சென்னை கமிஷனரை மாத்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை எல்லா இடங்களையும் பரவலா இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை தான் இந்த சென்னை கமிஷனர் மாற்றத்துக்கு ஒரு காரணமா?
இல்லை, கிட்டத்தட்ட அதுதான் காரணம் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் நேற்றைய தினம் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய இரங்கலுக்காக வந்திருந்த அத்தனை தலைவர்களும், திரு எல் முருகன், வானதி சீனிவாசன், அண்ணாமலை, திருமாவளவன் மற்றும் மாயாவதி போன்றவர்கள் அத்தனை பேரும், தமிழிசை சவுந்தரராஜன், மாநில தலைவர்கள் அத்தனை பேருமே என்று சொல்ல முடியும்.
எல்லாருமே சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னு தான் சொல்றாங்க.
சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று கோட்டை நோக்கி குரல் கொடுத்து விட்டார்கள்.
ஓப்பன் சார்ஜ் வைக்கிறாங்க.
கோட்டை நோக்கி ஒவ்வொருத்தரும் மயக்க பிடிச்சே வந்து கொலை நகரமாக மாறுகிறதா, டெய்லி மர்டர் கழகமா என்றெல்லாம் வந்து வார்த்தைகளை பேசிவிட்டார்கள். அதுல வந்து மாயாவதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அஞ்சலி செலுத்திய பின் மாயாவதி என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் படுகொலை செய்யப்பட்டது ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் மீதான வெறுப்பை காண்பித்துள்ளது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கடுமையான வார்த்தையாய் வந்து முதல்வர் வந்து சூசகமாய் இதை புரிந்து கொண்டார்.
ஓகே. ம் ம்
புரிந்து கொண்டு அதற்கான தேவையை நிறைவு செய்திருக்கிறார் என்றுதான் வந்து நம்ம கருத வேண்டும்.
ஓகே Okay sir. Sandeep Rai Rathore அவர்களை வந்து காவலர் பயிற்சி பள்ளிக்கு இயக்குனரா போட்டிருக்காங்க. இது ப்ரமோஷனா, டி ப்ரமோஷனா இல்ல டம்மி போஸ்டா சார்?
இல்ல, பயிற்சி என்பது இப்ப நாங்கெல்லாம் வந்து எங்களுக்கு
ஏன்னா நீங்க அந்த பயிற்சி பள்ளியில வந்து வைஸ் பிரின்சிபலா இருந்திருக்கீங்க, அதனாலதான் கேக்குறேன்.
பயிற்சி பள்ளியில நான் வைஸ் பிரின்சிபலா வந்து ஆவடியில நான் இருந்திருக்கேன். பயிற்சி என்பது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். என்கிட்ட படிச்சுட்டு போன ஒரு கிட்டத்தட்ட 2500 3000 காவலர்கள் பார்க்குற இடத்துல தெய்வம் மாதிரி சார், நீங்க சொல்லிக் கொடுத்த சட்டம் எனக்கு இன்னும் மறக்கல. நான் என்னுடைய துணைவியாரோடு என்னுடைய மகன்களோடு நாங்க வந்து கார்ல கோயில்களுக்கும் திருமணங்களுக்கும் போகும்போது அங்க பாதுகாப்பு பணியில் இருக்கிற காவலர்கள் திடீர்னு கார் பக்கத்துல குடும்பத்தோட வந்து, ஐயா நீங்க சொல்லிக் கொடுத்த பாடம், நீங்க தெய்வம் மாதிரி, எங்களுக்கு அப்பப்போ வந்து ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணும்போது அந்த சட்டம் எங்களுக்கு நினைவு, நீங்க தெளிவா உட்காந்து சொல்லி கொடுத்தீங்களே, அப்படியே மனப்பாடமா எங்களுக்கு அந்த சட்டம் வந்துருது. ஆனா வேற ஊர்ல ட்ரைனிங் எடுத்தவங்களுக்குலாம் அப்படி வர்றதில்ல, நீங்க அவ்வளோ அளவுக்கு எங்களுக்கு அறிவை தெளிவுபடுத்துறீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த பள்ளிக்கூடத்தில் school of thoughts சொல்லுவாங்க.
School of thought,
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கூட வந்து 3 ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. ஒன்று வந்து பூவையாருடைய ஸ்கூல் ஆஃப் தாட்டு, ஒன்று வந்து இன்னொன்று வந்து ரங்கநாதனுடைய ஸ்கூல் ஆஃப் தாட்டு, மூணாவது வந்து மாயாவதியுடைய ஸ்கூல் ஆஃப் தாட். இந்த 2 முதல் தொகுதியை கடக்கிற போது நாங்களாம் இல்லை. இரண்டாவது தொகுதி Ranganathan school of thought, Mayawati school of தாட்டில் cross பண்ணும்போது தான் நாங்கள் அவங்களையெல்லாம் சந்திக்கிறோம்.
Mayawati school of thought.
அதன் பிறகு அவருடைய நடை உடை பாவனையெல்லாம் வந்து மிகவும் நாகரிகமானதாக இருந்ததுனால பழைய ஆட்கள் பேசுகிற மாதிரி எங்களால் பேச முடியல.
சார், அதே போல லாண்ட் ஆர்டர் ஏடிஜிபியாக திருமிகு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க? கடந்த காலங்களில் அவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர் டைரக்டா சார்ஜ் எல்லாம் வச்சாரு, மறுபடியும் ஒரு அதிகார பீடத்துக்கு வந்திருக்காரு டேவிட்சன் தேவாசீர்வாதம். எப்படி சார் இருக்க போகுது லாண்ட் ஆர்டரை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, டேவிட்சன் தேவ ஆசீர்வாதத்தின் மீது இந்த பாஸ்போர்ட் சம்பந்தமான புகார்கள் வந்தபோது அவர் அதை கடுமையாக மறுத்திருக்கிறார். அதை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு அதில் எந்த ஆதாரம் இல்லை என்பதை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபித்து விசாரணைகளை கடந்திருக்கிறார். எனவே பழைய குற்றச்சாட்டுகளை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இப்ப நன்மையும் தீமையும் சீர்தூக்கி பார்க்கிற பொழுது அவருடைய சர்வீஸ் பின்னாடி யங்ஸ்டரா இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா எக்ஸிகியூஷன்ல வந்து பெருசா ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆஃபீஸராக இருந்தார்.
ஓகே ஓகே, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழலுங்கிறீங்க.
ஆமா, எஸ். இப்ப நான் என்னுடைய குரல் நான் எப்பவுமே வந்து மனிதர்களை கணக்கிற பொழுது குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படிங்கிறத, குற்றம் வந்து குறைவாக இருக்கிற பொழுது எது நிறைவா இருக்கிறதோ அதைத்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓகே
அப்படி பார்க்கிற பொழுது அவருடைய காவல்துறை பணி முழுவதுமே வந்து ஒரு தவறு செய்வதாகவே வந்து விடவில்லை.
ஓகே ஓகே,
அவரும் பல்வேறு காலகட்டத்தில் பொறுப்புள்ள பதவிகளை வந்து வகித்திருக்கிறார், பணியாற்றியிருக்கிறார். இன்றைய தினம் வந்து அக்னி பரீட்சைகளுக்கு பிறகு அவர் வந்து அமர்ந்த நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வார். அவர் தென் மாநிலத்தை சேர்ந்தவர். தென் மாநிலத்தில் எந்த மாதிரியான பகை உணர்ச்சிகள்லாம் வரும் என்பதை ஃபீல்டில் நல்லா அறிந்தவர், பார்த்தவர்.
பார்த்தவர்.
எனவே அதற்கேற்றவாறு நடந்து அவைகளெல்லாம் சரி செய்வார். அருணும் அருண் அவர்களும் டேவிட்சன் தேவோட நல்ல நல்ல செலெக்ஷன் என்று நான் கருதுகிறேன்.
Okay sir. குறிப்பாக நேற்றைய பிரஸ் மீட்ல வந்து சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. ரவுடிகளுக்கு என்ன மொழி புரியுமோ அதே மொழியில பேசுவோம்னு சொல்றாரு. சென்னையில என்ன அதிரடியான என்கவுண்டர்லாம் சமீபத்தில் எதுவும் பார்த்ததில்லை. ஏன்னா அவருடைய ட்ராக் ரெக்கார்ட் பார்க்கும்போது நீங்களே ஒரு சூசகமா சொல்லியிருக்கீங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல என்ன நடந்துச்சு நீங்களே சொல்லியிருக்கீங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல என்ன நடந்துச்சு நமக்கே தெரியும், அது திருச்சியில என்ன நடந்துச்சு நமக்கே தெரியும். அதே மாதிரியான சீன்ஸ் வந்து மீண்டும் சென்னையில் நடக்க வாய்ப்பு இருக்கா?
நான் வந்து அமைதியை விரும்புகிறவன். எனவே சென்னையை அமைதியாக்குவார்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு.
ஓகே, சென்னை அமைதி பூங்காவா இருக்குமா?
சென்னை அமைதி பூங்காகவும் மாற்றுவான்னு சொல்றேன்.
ஓகே,
நீங்க கேட்கறது அதைத்தான் கேட்கிறீர்கள்.
நானும் சென்னை அமைதி பூங்காவா இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
நான் வந்து அதுக்கு நாகரிகமான முறையில என்ன சொல்றேன்னா, இது போன்ற கொலைகள் எல்லாம் நடக்காமல் அமைதி பூங்காவாக மாற்றுவார் அப்படின்னு சொல்றேன் நான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக சென்னை காவல்துறையை பொறுத்த வரைக்கும், அதே போல தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த மாற்றங்களை பத்தின பின்னணியை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ராஜேந்திரன் சார்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.